தற்போது சேதமடைந்து காணப்படுகிறது. இது தொடர்பா அந்த பகுதியில் இருக்க மக்கள் என்ன சொல்றாங்க? போக்குவரத்துக்கு அது எந்த அளவுக்கு இடையூறா இருக்கு? விவரங்களை சொல்லுங்க.
சென்னை பெருநகர மாநகராட்சியில் இந்த வருடம் பார்த்தோம் என்றால் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தார் சாலைகள் மற்றும் சிமெண்ட் சாலைகள் அமைக்கும் பணிகள் பொறுத்தவரையுமே கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் புது புது புதிய சாலைகளானது பல்வேறு இடங்களில் அமைக்கப்பட்டாலுமே அது முறையான பராமரிப்பின்றி தான் காணப்படுகிறது. அந்த வகையில் நம்ம இருக்கக்கூடிய காட்சியானது சென்னை புரசைவாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய பொன்னியம்மன் சாலையில் தான் நாம் நின்று கொண்டு இருக்கிறோம். இந்த பகுதியில் கடந்த ஆறு மாதங்களாகவே கழிவுநீர் வடிகால் பணிகளானது மேற்கொள்ளப்பட்டு இந்த பணிகளானது முறையாக நடைபெறாமல் குண்டும் குழியுமாக இந்த சாலையானது காணப்பட்டிருக்கிறது. கடந்த பத்து வருடங்களாக இந்த தார் சாலையானது அமைக்கப்பட்ட நிலையில் அந்த பள்ளங்களானது ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களை தினந்தோறுமே சந்தித்து வந்துள்ளனர். அதன் தொடர்ச்சியாக கடந்த ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பாக புதிய இந்த கழிவுநீர் வடிகால் பணிகளானது மேற்கொள்ளப்பட்டு சாலைகள் முழுவதுமே சீரமைக்காமல் பொதுமக்கள் பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளாகி வந்த நிலையில் நேற்று பார்த்தோம் என்றால் நேற்று இரவிலிருந்து இந்த புதிய சிமெண்ட் சாலைகள் அமைக்கும் பணிகளானது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சாலைகள் அமைக்கப்பட்டுமே முறையான பராமரிப்பின்றி காணப்பட்டதால் வாகனங்கள் சென்றவுடன் இந்த சாலைகள் முழுவதுமே சேதமடைந்து மீண்டும் பழைய சாலை போல் காட்சியளித்து வருகிறது. குறிப்பாக இந்த புதிய சாலைகள் அமைத்து இருபத்தி நான்கு மணி நேரம் கூட கடக்காமல் இந்த சாலைகள் முழுவதுமே சேதமடைந்து காணப்படுவதால் இங்கு இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் பல்வேறு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். மேலும் இந்த சாலையினால் பொதுமக்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுகிறது, இதனால் என்னென்ன பிரச்சனைகள் அவர் சந்தித்து வருகிறார் என்பது குறித்து இங்கு இருக்கக்கூடிய பகுதிவாசிகள் மற்றும் பொதுமக்கள் வாகன ஓட்டிகள் தெரிவித்த கருத்துக்களை தற்பொழுது பார்க்கலாம்.
போட்டதான் ஃபுல்லாக போட்டிருக்கணும். அந்த மாதிரி பேட்ச் ஒர்க் போட்டால் திருப்பி மழை வந்தால் திருப்பி பேத்துக்குது.
ம்
இது போடுறது வேஸ்ட்டு தான்.
ம்
போட்டால் ஃபுல்லாக போடணும். இப்போ ஆறு மாதம் மேலே தான் இது ஃபுல்லாக பள்ளம் தோண்டி விட்டுருந்தாங்க, ரோடு போட்டிருந்தாங்க ஏற்கனவே கான்ட்ராக்ட் ரோடு.
ம்
திருப்பி இந்தமாரி போட்டு பேட்ச் ஒர்க் போட்டுருக்காங்க.
ஃபுல்லாக சேதமாயிட்டு இருக்கு. இது எப்படின்னா பார்க்குறீங்க இப்போ?
இதுக்கு விடிவு காலமே கிடையாதுங்க. அப்போத்துல தான் அப்படி தாங்க ஆகின்னு இருக்குது. இப்போ இல்லை, இப்போ அப்பப்போ பள்ளம் தோண்டி தோண்டி தான் போட்டுருக்காங்க.
ம் எதுக்காக இந்த பள்ளம் தோண்டுறாங்க?
இந்த கொஞ்சம் இந்த ட்ரைனேஜ் பா ஃபால்ட்டு அடிக்கடி கொஞ்சம் மழை வந்தால் கூட தண்ணி ஃபுல்லாக நின்றுடும். அந்த தண்ணி காவா தண்ணி பு காவா தண்ணி ஃபுல்லாக இந்த சைட் தான் நிற்கும். இது ஆயிடுச்சு எப்படியோ ரெண்டு மூணு வருஷம் இப்படி தான் இருக்குது.
ம்
இந்த டைமிங் எலெக்ஷன் டைமிங் வந்து இதுமாரி போட்டு கண் துடைப்பு தான்.
இப்போ என்னென்ன பிரச்சனை வருது இதனால் இப்படி போட்டுருக்கிறதுனால?
இது போடுறதால வந்து தண்ணி கொஞ்சம் மழை வந்தால் கூட தண்ணி நின்றுடும் ஃபுல்லாக. இதெல்லாம் தண்ணி நின்றுடும், இதெல்லாம் தண்ணி நின்றுடும். இது இப்போ இல்லை, ரெண்டு மூணு வருஷமாக இப்படி தான் ஆகிட்டு இருக்குது.
ம் இப்போ இந்த ரோடு இப்போ எத்தனை நாளாக போட்டிருக்காங்க?
என்ன
என்னைக்கு போட்ட ரோடு இது?
இது நைட்டு போட்டுருக்காங்க, நேற்று நைட்டு அன்டைமில் போட்டாங்க. இது
ம் நைட்டு போட்டு இதுக்கு ஏன் பேரிகார்டெலாம் எதுவும் போடல, எதுவும் ஃபார்மாலிட்டி பண்ணல எங்க எதுவும்?
எதுவுமே பேரியர் போட்டிருந்தா இந்த சேதம் ஆயிருக்காதுல்ல.
ஆ.
அர்ஜென்ட்டு நைட்டோட நைட்டு போட்டுறாங்க, அவ்வளோதான்.
ம்.
ரோடுனா ஃபுல்லாக கவர் பண்ணி போடணும். ரோடுனா நீங்களே பாருங்கள், கேமரா அங்கே திருப்பி பாருங்கள், நடுவில் மட்டும் அந்த பள்ளம் இடத்த மட்டும் ஃபில் பண்ணியிருக்காங்க. இதோ இந்த சைட்லலாம் பள்ளம்லாம் இருக்குது, நிறையா பள்ளம் இருக்குது. மழை பெஞ்சால் தண்ணி நிற்குது. இங்கெல்லாம் பாருங்கள், இதுதான் இந்த இதெல்லாம் இன்னும் ஃபில் பண்ணல. சும்மா அவங்க க காட்டணும், வேலை செஞ்சுன்னு காட்டணும்னு வந்து போட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். அதுவும் சரியாக கூட போடல. அதை பாருங்கள், எந்த டைம் போடுறாங்க அது காயவில்லை இன்னும். வண்டிங்க போகாத டைம், இப்போ ஸ்கூல் டைமிங்கு எல்லாம் திரும்பி போயிட்டு போய் அது பேந்துன்னு போயிடும். அது ஃபுல்லாக அது டைமிங்கு கரெக்டாக போனால் கரெக்டாக ஃபுல் பண்ணோம், போட மாட்டுறாங்க. ஏதோ அவங்க இஷ்டத்துக்கு வேலை செய்கிறாங்க, போயிடுறாங்க. ஒன்றுமே
இப்போ இதனால என்ன பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்க இப்போ?
என்ன பிரச்சனை, திருப்பி அதே பிரச்சனை தான். அந்த ரோடு திருப்பி அது பேருந்து நாங்கள் பாருங்கள், ஆட்டோ போகிறது பாருங்கள், எல்லாம் சிமெண்ட்டு போயிடும். திருப்பி மழை தண்ணி நிற்கும். பசங்க ஸ்கூல் பசங்க நிறைய பேர் வேலைக்கு போகிறாங்க, எல்லாம் நிறைய பேர் போகிறாங்க இந்த ரோட்டில். ரோடு நல்லா இருந்தால் நல்லா போவாங்க. இப்போ திருப்பி அந்த ரோடு திருப்பி அதே மாதிரி தான் ஆகுது பாருங்கள். போட்டதே வேஸ்ட் அவங்க பாருங்கள், அந்த சிமெண்ட்லாம் வெளில வருது பாருங்கள்.
தோண்டி ஆறு ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கும். அது மெயின் எங்களுக்கு கிடையாது. மேகலா தேட்டராக இருந்தால் மெட்ரோ தோண்டி அந்த காவா தண்ணி வருது, ஊர் உள்ளே பாயுது. என்ன அது சீர் பண்ண மாட்டாங்க, இந்த காவாவை சீர் பண்ணி விட மாட்டேன்றாங்க. நான் உங்கள் ஆட்சியில் நாலரை வருஷத்தில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. இப்போ ஊர் உள்ள ஃபுல்லாக காவா தண்ணி தான் வருது. இந்த டோரு பார், நாலரை வருஷம் ஆகுது. இந்த டோரில் குழந்தைங்க வந்து எதுனா ஆச்சுன்னா மழை காலத்தில் என்ன ஆகுது? ஆமாம், இது சீர் பண்ணுறது இந்த ஆட்சி சரி கிடையாது. ஆமாம்
இப்போ இந்த ரோடு போட்டு இதுக்குள்ளேயே மொத்த சேதம் ஆயிட்டு இருக்காங்க, இது எப்படி இது பார்க்குறீங்க?
ஆமாம் ஆமாம், மழை வர்றதே இல்லையா? இந்த மேலே தண்ணி மெட்ரோ தண்ணி காவா ஊர் உள்ள வருது, மக்கள் ரொம்ப பாதிக்கிறாங்க. ஆமாம்,
இப்போ இந்த ரோடுனால இப்போ என்னென்ன பிரச்சனை வந்தது? இதுக்கு முன்னால் என்னென்ன பிரச்சனை வந்தது உங்களுக்கு இப்போ?
இங்கே ஊரே டவுனில் இருக்குது. இதை ரோடு போடும் போது கூட ஹைட்டு தூக்க மாட்றாங்க. இப்போ பாருங்கள், நீங்களே பாருங்கள், காவா தண்ணி மழை தண்ணி வந்தால் இங்கே தான் வரும். இந்த அஞ்சு லைட்டு அந்த தண்ணியெல்லாம் இங்கே தான் வருது.
இப்போ இந்த ரோடு போட்டு மொ மொத்தமாக சேதம் ஆயிட்டு இருக்கு. இதுக்குள்ளேயே இப்போ அது இது பேரிகார்டில் இது வைக்கல எங்கே அவங்க?
இல்லையே. ஆமாம்,
இப்போ இந்த இந்த குழந்தைங்கள விளையாடுறதுல கீழே விழுந்த அடியெல்லாம் போட மேடம் கண்டிப்பாக உங்களுக்கு.
என்ன வைக்கிறாங்க? ஆமாங்க, இந்த டோரை சரி பண்ணது இருக்குதுங்க. ஆ பாருங்கள், திரும்பி பாருங்கள். ஆ மழை காலத்தில் தண்ணி நின்னா அது உள்ள எதனா பாதிப்பு ஏற்படும் இங்கே. ஆமாம்,
இது இங்கே ரெடி பண்ண சொல்லி வச்சு கோரிக்கை வச்சிருக்கீங்களா ஏதாச்சும்?
எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்குது, அதிகாரியும் வந்து கண்டுக்கிறது கிடையாது இதில். ஆமாம், இங்கே மழை குடிநீரில் செக் வால்வு இருக்குது. அந்த ரோடு போடும் போது மூணுனாங்க, அதோட சீர் பண்ணல.
தண்ணி ஒரே வாசனையாக இருக்குது. அது எடுத்தால் யாருமே கேட்க வராங்க, செய்கிறேன்றாங்க, அதோட போயிடுறாங்க. ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலை. நாங்கள் எத்தனையோ முறை சொல்லிட்டோம். நாங்கள் யாருமே வர்றதே கிடையாது. பார்க்குறது காக்கா இது காவா அடைப்பாயுது, செஸ்பன் ஒஞ்சி இருக்குது சந்து சந்துக்கா. அதெல்லாம் யாருமே வந்து பார்க்குறதே கிடையாது. அந்த நேரம் தான் வந்துட்டோமா அதோ வந்துட்டோமான்றான். ஆளுங்கக்கிட்ட சொன்னால் நாங்கள் சொல்கிறோமா ஃபோன் பண்ணி. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே மூணு நாளைக்கு முன்னே வந்தார் அந்த ஜேய் வந்தார்.
வரணும்னு இல்லை, சொல்லணும்ல.
அவர்கிட்ட முறையிட்டேன், இந்த மாதிரி இருக்குது சார் தண்ணி. இது இப்போ கூட தண்ணி ஸ்மெல்லு தான் சார், ஒரே காவா தண்ணி, காவா தண்ணி வாசனை ரொம்ப இருக்குது. சமைக்க முடியல, சாப்பிட முடியல, பிள்ளைங்க குளிக்க முடியல. அதனால லூஸ் மோஷன் ஆகுது, சளி பிடிக்குது, ஜுரம் இருக்குது, எவ்வளோ இருக்குது பிள்ளைங்களுக்கு. பெரியவங்களுக்கும் வயசானவங்களுக்கும் உடம்பு சரியில்லாத ஆயிடுது. எல்லாம் சுகர் பேஷண்ட்டுங்க யாராவது எப்படி இருக்கிறாங்க சொல்லுங்கள். இதெல்லாம் யார்? இப்போ அவங்க தானே நடவடிக்கை எடுத்து செய்யணும். எதுவுமே கிடையாது சார், சும்மா அப்படியே தான்.
நாளைக்கு எதனா ஒன்று பண்ணால்
இது ரோடு வந்து இந்த பக்கம் போட்டு இந்த பக்கம் தண்ணி ஓடிச்சுன்னா இங்கே பாதிக்கப்படுது ஃபுல்லாகவே.
மழை வந்துன்னா அந்த காவா தண்ணி ஃபுல்லாக இங்கே தான் வந்து நிற்குது. குழந்தை குட்டிங்க போகிறாங்க, போகிறதுக்கு வண்டி போகுது, நிறைய பேர் விழுந்துடுறாங்க இங்கேயே. அதான் நடக்குது இப்போ இங்கே. இது எல்லாம் சொல்லி சொல்லி பார்க்குறேன், எங்கே வந்து வந்து இப்போ வந்து இப்போ சீர் பண்ண மாட்டேது.
பொறுப்பாக இருந்து செய்யணும். யாரும் இல்லை சார், பொறுப்பாக இருந்து செய்யணும் சார்.
பொறுப்பை யாரும் வந்து பண்ண
தா ரோடு இல்லை பெரிய இது.
ரோடு அந்த காவா ஒரு காவா போடுறது தான் நோண்டி வச்சு அதே ஒரு வருஷ கணக்கின்னு ஆகுது. அப்படியே விட்டாங்க. இப்போ தான் வந்து இது பண்ணி நிற்கிறாங்க.
இது இப்படி அமுக்கின உடனே தோசை வர மாதிரி வந்துடும். எங்களுக்கு தண்ணி போக வசதி கிடையாது, காவா நோண்டுறது கிடையாது. அதுக்கு முன்னே உள்ளே முழுக்க விட்டு எடுப்பான். இப்போ குத்தி குத்தி அடிக்கிறான், எடுக்க முடியல. அந்த மாதிரி கதை. நாங்கள் இருக்கிற நிலமை ரொம்ப க இது. வெங்கடேஷ் பாபு வர அப்போ போட்டாங்க ஓடு ரோடு பிளாட்ஃபார்மு எல்லாமே. இப்போ போடுறதுக்கு ஆள் கிடையாது, அவ்வளோதான்.
இந்த சாலைகள் பொறுத்தவரையுமே இன்று அமைக்கப்பட்டதால் இருபத்தி நான்கு மணி நேரம் கூட பயன்பாட்டிற்கு இல்லாத இருந்த நிலையில் திடீரென முழுவதுமே சேதமடைந்து இந்த சாலை முழுவதுமே பழைய சாலை போல் காட்சியளிக்கிறது. இது மட்டுமல்லாமல் கடந்த பத்து வருடங்களாக இந்த சாலைகள் முழுவதுமே சேதமடைந்து காணப்பட்டதால் மீண்டும் இந்த சாலை அமைக்கிறோம் என்று மகிழ்ச்சியில் இந்த பகுதி மக்கள் இருந்து வந்தனர். ஆனால் இன்று காலை பார்த்தோம் என்றால் இந்த சாலை அமைத்த உடனே பார்த்தோம் என்றால் இந்த சாலைகள் முழுவதுமே ஆங்காங்கே இந்த சேதமடைந்து பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் பல்வேறு சிரமங்களை தற்போதிலிருந்து ஏற்படுத்தி வருகிறது. மீண்டும் மீண்டும் பார்த்தோம் என்றால் இந்த மழைக்காலங்களை தொடக்கக்கூடிய நிலையில் இந்த மழைக்காலங்களில் பார்த்தோம் என்றால் இந்த சாலைகள் முழுவதுமே தினந்தோறுமே சேதமடைந்து மீண்டும் பழைய சாலை போல் தான் இந்த சாலை காட்சியளிக்கும். அதற்கு முன்பாகவே இந்த சாலையை மீண்டும் இந்த புதுப்பிக்க வேண்டும் என இங்கு இருக்கக்கூடிய பகுதி மக்கள் மேலும் வாகன ஓட்டிகளின் கோரிக்கையாகவும் இருக்கிறது.
சென்னை புரசைவாக்கத்தில் அதிகாலை அமைக்கப்பட்ட சிமெண்ட் சாலை முறையான பராமரிப்பு இன்றி சேதமடைந்திருக்கிறது. இது தொடர்பாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தெரிவித்த கருத்துக்களையும் அங்கிருக்கக்கூடிய மக்கள் சந்திக்கும் சிரமங்கள் தொடர்பான நேரலையில் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லட்சுமணன். விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.